வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான மல்மல் காட்டன் sarees தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரியில சில சாரிகள் வந்து புதுசா வந்த சாரீ தான், புது டிசைன்ல வந்திருக்க சாரீ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் சாரீ. இது பியூர் காட்டன், இதுல மிக்சிங்கே கிடையாது. இந்த சாரியில வந்து வித் பிளவுஸோட வருது. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து ஒன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டா, வெயிட்லெஸ்ஸாக, கம்ஃபர்டபுளாக கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ. சுத்தமாக வெயிட்டே இருக்காது. இந்த சாரியை வந்து யங்கர்ஸ்ல இருந்து ரொம்ப ஏஜ் ஆனவங்க வரைக்கும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன்ஸ் தான் இதுல இருக்கும். கண்டிப்பா இந்த சாரீ ஒன்ஸ் நீங்க வாங்கி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப வாங்க தோணும். ஏன்னா இது அவ்வளோ அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இதுல உள்ள கலரும் போகாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த டார்க் கலர் நீங்க வாங்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் வாஷ் பண்ணும்போது லைட்டா கலர் போகும், அதுக்கப்புறம் கலர் போறது நின்றும். சாரீ வந்து காட்டன் அப்படிங்கிறதுனால நீங்க டைரக்ட் சன்லைட்ல போடாம நிழல்ல காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசா அப்படியே பிரைட்டாவே இருக்கும். இந்த சாரியில வந்து இந்த சாரியை நீங்க ரெகுலர் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ரெகுலர் வேர் சாரிக்கு யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச் போடாம யூஸ் பண்ணுங்க. ஆபீஸ் வேர் சாரியா யூஸ் பண்றீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் இதுல எவ்வளவு டிசைன் இருக்கோ அவ்வளவு டிசைனும் அவைலபிள் தான். இந்த சாரீ மட்டும் நீங்க எப்ப கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு சாரீ. சில சமயங்கள்ல ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுன்னா அடுத்து ப்ரொடக்ஷன் பண்ணி வரது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ வந்து நீங்க ஆர்டர் பண்ணி அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல உங்க கைக்கு வந்து சேரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படி இல்லை கலர் டோட்டலா சேஞ்ச் ஆகி வந்ததுன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி இதுல உள்ள கலர் எப்படி இருக்கும்னா நீங்க போட்டோல பாக்குற மாதிரி அப்படியே இருக்காது. கொஞ்சம் லைட்டா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் டார்க்கா இருக்கலாம். மற்றபடி டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகி வராது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரீல நிறைய டிசைன் வந்து பத்திக் பிரிண்ட்ல வந்திருக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா இந்த saree எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வாஷ் பண்றது ரொம்ப ஈஸி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். வயசானவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களே வாஷ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வாஷ் பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கக்கூடிய ஒரு saree தான் இந்த மல்மல் காட்டன் saree. ஏன்னா வெயிட்டே இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அலசுறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். கண்டிப்பா இந்த சாரீஸை வந்து நிறைய டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ், அப்புறம் ஒரு உட்கார்ந்து வேலை பார்க்குற ஃபீல்டில் இருக்கிறவங்க அதிகமாக வாங்கி யூஸ் பண்றாங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.